செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் ரோட்டில் கரெக்டாக ஒரு நூறு அடியில் ஒரு இடம் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு சார். சென்ட்டு இருபத்தி எட்டு சென்ட்டு. ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்து கோடி ரூபாய் சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் ரோட்லேருந்து கரெக்டாக நூறு நூறு அடியில் சார் நமக்கு வந்து இந்த சைட்டு அமைஞ்சிருக்கு. புஞ்ச இடம் தான் சார். இருபத்தி எட்டு சென்ட்டு. அப்படியே டோட்டலாக பத்து கோடி சொல்கிறாங்க. டைரக்டர் ஓனர் தான் சார். நெகோஷியபிள் பண்ணலாம். நம்ம சைட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா கல்யாண சத்திரம்லாம் இருக்குது. நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சத்திரமோ அல்லது ஒரு வந்து பில்டர்ஸ்கிட்ட கட்டி வாடகை விட்ற மாதிரி அப்பார்ட்மெண்ட்டும் கட்டலாம் சார். அது மாதிரி இடம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற இடம். பார்த்திங்களா, நல்லா ஒரு ஸ்கொயரான இடமா இருக்குது. இப்போ நம்ம அந்த சைட்டுக்கு போகிறோம். நம்ம சைட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பிஎஸ்என்எல் ஆஃபீஸும் இருக்குது. எல்லாமே வீடுங்களாக இருக்குது. ஏன்னா நூறு அடியிலேயே நமக்கு இடம் வந்தது. என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து பார்த்திங்கன்னா நூறு அடி இடம் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவிலில் அமைஞ்சிருக்கு இந்த இடம். நேரடி ஓனருங்க. பார்த்திங்கன்னா அந்த சைட்டு இப்போ வந்து சைட்டுக்குள்ளே போக போகிறோம் சார். சைட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயராக இருக்குது. நேரடி ஓனர் தாங்க. பத்து கோடி ரூபா சொல்கிறாங்க. இருபத்தெட்டு சென்ட்டு. இப்போ நம்ம அந்த சைட்டுக்கு வந்துட்டோம். நல்லா ஃப்ரண்டேஜ் உள்ள இடமா இருக்குது. அப்பார்ட்மெண்ட் கட்டலாம் சார். ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம். வாடகை வர மாதிரி விடலாம் சார். ஏன்னா ஃபுல்லாக அந்த வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக ஆயிடுச்சு. மகேந்திரா சிட்டி பக்கத்துலேயே வந்துடுது. இன்னாண்ட பார்த்தீங்கன்னா ஃபோர்டு கார் கம்பெனியும் பக்கத்துலேயே வந்திருக்கு சார். இப்போ சைட்டுக்குள்ளே உள்ளே போகிறோம். பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்கொயராக இருக்குது. நேரடி ஓனர் தான் சார். செங்கல்பட்டு மாவட்டம் இருபத்தெட்டு சென்ட்டு சென்ட் மொத்தமாக அப்படியே வந்து பத்து கோடி ரூபாய் சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் உண்டு. நேரடி ஓனர் சார். வந்தீங்கன்னா நேராக சைட்டுக்கு விசிட் பண்ணுறேன் சார். இட்டுன்னு போய் காமிக்கிறேன் சைட்டுக்கு. ஃபுல்லாக சைட்டு பாருங்கள், உள்ளே ஃபுல்லாகவே காமிச்சிருப்போம் சார். சார் வந்து பார்த்திங்கன்னா இது இருபத்தி எட்டு சென்ட்டு சார். பத்து கோடி சொல்கிறாங்க. சிங்கப்பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாவட்டம் சார். நேரடி ஓனர். இதில் ரேட்டில் பார்த்தீங்கன்னா நெகோஷியபிளும் உண்டு சார். நேரடி பேச சொல்ல நெகோஷியபிள் உண்டு. பார்ட்டி அந்த ரேட்டு சொல்கிறாங்க. நேராக பேச சொல்ல நெகோஷியபிள் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் ஒரு ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டி சார். அப்பார்ட்மெண்ட்டு கட்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பான இடம் சார்.